வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனிமையில் இருந்த மூதாட்டியொருவர் மீது அடையாளம் தெரியாதோரால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். புதிய அம்சங்களை கொண்ட இலங்கை கடவுச்சீட்டுகள் வரும் அக்டோபர் மாதம் முதல் வழங்கப்படும் என டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தீர்மானித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனிற்கு தனிப்பட்ட அறிவித்தல் அனுப்புமாறு உயர் நீதிமன்றால் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேரா நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வெனிசுவேலாவில் ஏற்பட்டுள்ள அமைதியின்மை தொடரும் நிலையில் அங்கு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் உள்ள தமது நாட்டு பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் உத்தரவிட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணத்தில் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டதுடன் பிரசார பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் நகர் பகுதியின் பிரதான தபால் நிலையம், பண்ணை சுற்றுவட்டம் மற்றும் யாழ் நகர் பகுதி ஆகியவற்றில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் உட்பட முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் என கலந்து கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தினர். தமிழ் பொது வேட்பாளர் குறித்த விடயமும் பேசுபொருளாக உள்ள நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பு குறித்த விடயத்தை மக்கள் ஆர்வத்துடன் கேட்டறிந்து கொண்டமையையும் அவதானிக்க முடிந்தது.
வாக்களிக்க சொல்லி கூப்பிடுகிறோம். பொது வேட்பாளர் என்று சொல்லுகிறோம். போய் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை கேட்டுக்கொண்டு நிற்கிறார்கள். வந்து பொது வேட்பாளரை கேட்டு என்ன செய்ய போயிடும்? அது ரெண்டாவது விருப்பு வாக்கை வந்து இந்தியா விரும்புகிற ஒரு ஆளுக்கு வாக்களிக்க பண்றது. அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுல தலைவர் பிரபாகரன் எடுத்த அந்த பகிஷ்கரிப்புன்ற முடிவை தோற்கடிக்கிறது தான் இவர்களோட திட்டம். அதனால தயவு செய்து வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறார். இதுதான் மாற்றத்தை கொண்டு வரும்.
யாழ்ப்பாணத்தில் தனிமையில் இருந்த மூதாட்டி ஒருவர் மீது அடையாளம் தெரியாதோரால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் தனிமையில் இருந்த மூதாட்டியொருவர் மீது அடையாளம் தெரியாதோரால் கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் பற்றி தெரிய வருகையில் நேற்று அதிகாலை தனது வீட்டில் குறித்த மூதாட்டி தூக்கத்தில் இருந்த வேளை கதவை உடைத்து முகமூடி அணிந்தவாறு உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் தாக்குதல்களை நடாத்தியுள்ளனர். அதன் பின்னர் மூதாட்டியின் காதிலிருந்த தோடு, தாலி ஆகியவற்றையும் கொள்ளையிட்டதுடன் அவரிடம் இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்தெடுத்து அவரது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் கோரியுள்ளனர். குறிப்பாக அண்மையில் கொள்வனவு செய்த காணியின் உறுதி பத்திரத்தையும் கோரியுள்ளனர். அப்போது அச்சத்தில் குறித்த பெண் உறுதி பத்திரத்தை காண்பிக்க அதனை தீயிட்டு கொளுத்தியதுடன் அவரது பாவனை புடவைகளையும் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். மேலும் குறித்த பெண் அண்மையில் கொள்வனவு செய்த காணியில் புதிதாக வீடு ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கான பணம் எங்கே இருக்கின்றது என்றும் கேட்டு மிரட்டியுள்ளனர். அதற்கு அவர் இருந்த காசில் தான் வேலை செய்ய தொடங்கியுள்ளோம் என்றும் கூறியபோது பொய் சொல்வதாக கூறி தாக்குதலை நடாத்தியுள்ளனர். இதன்போது குறித்த மூதாட்டி மயக்கமடைந்துள்ளார். இந்நிலையில் புதிதாக கொள்வனவு செய்த காணியில் இரவு காவலிற்காக தங்கியிருந்த மூதாட்டியின் கணவர் அதிகாலை ஐந்து மணியளவில் தனது வீட்டிற்கு வந்தபோது தனது மனைவி இரத்த காயங்களுடன் கிடப்பதைக் கண்டு உடனடியாக அயலவர்களின் உதவியுடன் அவரை பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அதே நேரம் பாதிக்கப்பட்ட மூதாட்டியின் வயது அறுபத்தெட்டு என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று பூநகர் பகுதியில் பதினான்கு அகவையுடைய பாடசாலை மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த மாணவி துன்புறுத்தப்பட்டிருக்கலாம் என பலர் சந்தேகம் தெரிவித்துள்ள நிலையில் சிறுமியின் தந்தையும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளமை காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. மாணவியின் சடலம் திருகோணமலை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தென்னிலங்கையின் மாவனெல்லை பிரதேசத்தில் முன்பள்ளி ஒன்றில் முன்பள்ளி சிறுமி மீது தென்னை மரத்திலிருந்து தேங்காய் தலையில் வீழ்ந்ததில் சிறுமி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மூன்று அரை அகவையுடைய சிறுமியே உயிரிழந்துள்ளார். முன்பள்ளியின் முற்றத்தில் நின்ற தென்னை மரத்தில் இருந்து சிறுமியின் தலை மீது தேங்காய் வீழ்ந்துள்ளது. குறித்த சம்பவம் பகல் பத்து நாற்பத்தைந்திற்கு நடைபெற்ற நிலையில் சிறுமி கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார்.
புதிய அம்சங்களை கொண்ட இலங்கை கடவுச்சீட்டுகள் வரும் அக்டோபர் மாதம் முதல் வழங்கப்படும் என டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
புதிய அம்சங்களை கொண்ட இலங்கை கடவுச்சீட்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இதற்கமைய சாதாரண உத்தியோகபூர்வ மற்றும் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் மூன்று வெவ்வேறு நிறங்களுடன் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் முதல் மின்னணு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு தயாராகும் வகையில் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் அக்டோபர் மாத நடுப்பகுதியில் மின்னணு கடவுச்சீட்டுகள் அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் பல தொழில்நுட்ப மற்றும் சிக்கல்களை நிவர்த்தி செய்ய வேண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாள்தோறும் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை ஆயிரமாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அவசர பயண தேவைகளை கொண்டவர்களுக்கு குடிவரவு திணைக்களம் கடவுச்சீட்டுகளை வழங்கி வருவதாக அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தீர்மானித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளார். இது தொடர்பிலான மக்கள் ஐக்கிய முன்னணியின் கூட்டம் இன்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் கூடியுள்ளது. இதன்போதே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஐக்கிய முன்னணி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனிற்கு தனிப்பட்ட அறிவித்தல் அனுப்புமாறு உயர் நீதிமன்றால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரட்ன மற்றும் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவிற்கு தனிப்பட்ட அறிவித்தல் அனுப்புமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த அறிவித்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டும் என்ற அடிப்படையில் விடுக்கப்பட்டுள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளரான ஓய்வு பெற்ற மூத்த காவல்துறை அத்தியட்சகர் ஷானி அபேசேகரவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவின் மீதே இந்த அறிவிப்பு அனுப்பப்படுகிறது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று கோரி ஷானி அபேசேகர இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் மனுதாரர் ஷானி அபேசேகர சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல் ஜெயசூரிய நிலைமையின் தீவிரத்தன்மையை வலியுறுத்தி தற்போதுள்ள அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு அபேசேகரவின் பாதுகாப்பை அதிகரிக்குமாறும் நீதிமன்றத்தை வலியுறுத்தினார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேரா நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா நியமிக்கப்படவுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் ஏழாம் நாள் அறிவிக்கப்படுவார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் பல சுற்று கலந்துரையாடல்கள் எதிர்வரும் நாட்களில் கொழும்பு நெலும் மாவத்தை கட்சி அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது முன்னதாக அறிவிக்கப்படவிருந்த நிலையில் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அது தாமதமானதாக தெரிவிக்கப்பட்டது.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் குறித்து நான்கு பேர் தொடர்பான கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன. பெரும்பாலான மக்கள் தம்மிக்க பெரேராவிடம் தங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு சின்னத்தில் தனி வேட்பாளரை முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் அனைத்து அமைப்புகளின் செயலாளர்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்களையும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடாத்துவதற்கு தேவையான செயற்பாடுகள் தொடர்பில் இதன்போது அறிவிக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் அடுத்த வாரம் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் சட்டம் தொடர்பில் அரச மற்றும் அரை அரச நிறுவனங்களின் தலைவர்களை கொழும்புக்கு வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை நேற்றைய நாள் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் படகு மோதியதில் இந்திய கடற்தொழிலாளர் படகொன்று கடலில் மூழ்கியதில் இந்திய கடற்தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவத்தை அடுத்து டெல்லியில் உள்ள இலங்கை பதில் உயர்ஸ்தானிகர் இந்திய வெளியுறவு அமைச்சால் அழைக்கப்பட்டு ராஜதந்திர ரீதியிலான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். வெனிசுவேலாவில் ஏற்பட்டுள்ள அமைதியின்மை தொடரும் நிலையில் அங்கு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
வெனிசுவேலாவில் ஏற்பட்ட அமைதியின்மை தொடரும் நிலையில் அங்குள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தலில் மோசடி இடம்பெற்றதாக தெரிவித்து எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். அதே நேரம் ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோவின் ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்ட நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதே நேரம் அமெரிக்காவின் தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பு வெனிசுவேலாவில் ஜனநாயகம் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த குற்றச்சாட்டை வெனிசுவேலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோ நிராகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெனிசுவேலாவுக்கு எதிராக அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை விதிக்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
லெபனானில் உள்ள தமது நாட்டு பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் உத்தரவிட்டுள்ளன.
இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. லெபனான் தலைநகர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலை அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேலிடையே பதட்டம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருந்து விரைவில் வெளியேற வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதேபோன்று அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவும் இதே கோரிக்கைகளை தங்கள் நாட்டு மக்களிடம் விடுத்துள்ளது. அதேவேளை சுமார் பதினையாயிரம் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி லெபனான் வம்சாவளியைச் சேர்ந்த சுமார் ஐந்து லட்சம் பேர் ஆஸ்திரேலியாவில் வசிப்பதாக தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.